எலக்ட்ரிக் வாகனங்களை சார்ஜே பண்ணாம ஐம்பது வருஷம் வரை நீடித்து உழைக்கக்கூடிய பேட்டரியை கண்டுபிடிச்சாங்களாம். நியூஸ் கேளுங்க.
சார்ஜ் செய்யாமல் ஐம்பது ஆண்டுகள் வரை பயன்படுத்தப்படக்கூடிய பேட்டரியை சீன நிறுவனம் உருவாக்கி அசத்தியுள்ளது.
சீனா.
சீனாவின் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் ஒன்றான பீட்டா வேர்ல்டு புதிய வகை பேட்டரியை தயாரித்திருப்பதாக அறிவித்திருக்கிறது.
ஆஹா,
தங்கள் பேட்டரி ஐம்பது ஆண்டுகள் வரை நீடிக்கும் என்றும் சாதாரண பேட்டரிகளைப் போல நிலையான சார்ஜிங் அல்லது பராமரிப்பு தேவைப்படாது என்றும் பீட்டா வேர்ல்டு நிறுவனம் உத்தரவாதம் அளித்துள்ளது.
ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்க? உங்களுக்கு என்னடா துரோகம் பண்ணாங்க? எப்படா நாங்கள் குறை காலமும் பொழப்பு ஓட்டுறது? லெட் ஆசிட் பேட்டரி வச்சு ஒரு அஞ்சு வருஷம் ஓட்டினேன், லித்தியம் பேட்டரி வச்சு ஒரு மூணு வருஷம் ஓட்டினேன், எல்எஃப்பி ஃபோர் பேட்டரி வச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஓட்டினேன். என் வண்டியை சொன்னேன், E-Wheeler Channel வண்டியை டிவிஎஸ் ஓலா ஏத்தர் மாதிரி பெரிய பிராண்டு மூணு வருஷம் நாலு வருஷம் தான் வாரண்டி கொடுக்குறானுங்க. ஏதோ ஓசட்டக்கு ஏழு வருஷம் தரேன்னு வாயை விட்டுட்டாரு. அதுக்காகலாம் அப்படி பழி வாங்கலாமாடா? இப்போ தான் வீட்டையே கட்டியிருக்கேன், ஒரு முப்பது லட்சம் கடன் இருக்குது. என் ரெண்டு பசங்க கல்யாணம் பண்ணோம். ஏன் என்ன மாதிரி இன்னும் எவ்வளோ பேர் பெரிய பெரிய கனவோட காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏனுங்க ஏற்கனவே சீனா உன்னால பட்டது கொஞ்சமா நெஞ்சமா? ஏற்கனவே புகஞ்சிட்டு இருக்க பேட்டரியில பெட்ரோல் ஊத்துற மாதிரி இருக்குடா டே. நாலாயிரம் ஐயாயிரம் கோடி இறக்குனா ஓலா என்ன பண்ணுவான்? இந்த நியூஸை கேள்விப்பட்ட டிவிஎஸ் என்ன பண்ணுவான்? இந்தியால நம்பர் ஒன்னா இருக்கிற ஏத்தர் தான் என்ன பண்ணுவான்? இவங்க எல்லாருமே இடிஞ்சு போயிருக்கப்போ நம்ம முன்ன இஞ்சி பரப்பாவை சாப்பிட முடியும்? ஆ, வாய்ப்பு இல்லை ராஜா, ஃபேக் நியூஸாக இருக்கும். ஃபேக் நியூஸை நியூஸ்ல சொல்லுவாங்களான்னா? என்னதான் காம்படிஷனில் நம்மலாம் அடிச்சுக்கிட்டாலும் இந்த விஷயத்தில் ஒத்துமையாக இருக்கணும் பாஸு. அவனெல்லாம் வளரவே விடக்கூடாது. சிங்கிள் சார்ஜ் ஐம்பது வருஷம் ஓடுதுன்னா உள்ள என்ன இருக்கும்? ஒரு வேளை செல்ஃப் ரன்னிங் மோட்டார் வச்சு செல்ஃப் சார்ஜிங்கை உள்ள ஃபிக்ஸ் பண்ணியிருப்பானோ? நம்ம தான் இதெல்லாம் இல்லை இல்லைன்றோம். நம்ம வளர்ச்சி பிடிக்காம எவனாச்சும் கண்டுபிடிச்சிட்டானோ? இப்போ எனக்கு ஐம்பது வயசு ஆகுது. ஒரு வேளை இப்போ வாங்கினா கூட அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு ஓடுதுன்னா நான் நூறு வயசு வரைக்கும் உயிரோட இருப்பேன். ஏய், அவ்வளோ சீக்கிரம் எத்துன்னு போடாதீங்களா என்ன? ஐம்பது வருஷம் தான் நான் பார்த்துட்டு சாவறேன். ஆ ஆ அதுக்குள்ளே அவன் எத்தனை குடியை கெடுப்பானோ, எத்தனை பேட்டரி ஏறி விடுவானோ. ஓவரா காசை வாங்கிட்டு கூணல்ல, அதான் அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு வச்சாம்பாரு ஆப்பு. நீ என்ன வேணா புலம்பிட்டு போ. E wheeler ride with pride. ஆ ஏ எப்படி அப்படிலாம் புலம்புற? ஆ, பட்டது கொஞ்சமா நெஞ்சமா, அதான் ஞானி ஆயிட்டோம்ல.